கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. கர்த்தர் என்னை ஒரு சிறு சாட்சியாக நிறுத்தியிருக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறேன். போன மாதம் 8ஆம் தேதி வந்துட்டு பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மாவுக்கு வந்து உடம்பு சரியில்லாமல் போயிருச்சு. நான் இங்கே ப்ரேயருக்கு கிளம்பிட்டு இருந்தேன். எனக்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணாங்க, எனக்கு சீக்கிரம் கிளம்பி வா அப்படின்ட்டு. அப்புறம் சரி எமர்ஜென்சியில் நார்மலாக தான் இருக்காங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிகிட்டு போனோம். கற்பகம் ஒத்தக்கால் மண்டபத்தில் இருக்கிற ஹாஸ்பிட்டலுக்கு. அங்கே போனதுக்கப்புறம் பார்த்துட்டா திடீர்னு உள்ளுக்குள்ளே எமர்ஜென்சியில் கூட்டிகிட்டு போனோம். கூட்டிகிட்டு போனதுமே இசிஜி எடுக்கணும்னு சொன்னாங்க, ப்ளட் டெஸ்ட் எடுக்கணும்னு சொன்னாங்க. அப்புறம் மைல்டு அட்டாக் வந்திருக்கிற மாதிரி இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்புறம் ஒரு 10 நிமிஷத்தில் என்னன்ட்டாங்க, பிபி லோ ஆயிருச்சு, ப்ரெஷர் லோ ஆயிருச்சு, உடனே ஆன்ஜியோ பண்ணணும் அப்படின்ட்டாங்க. அப்புறம் சரி நாங்கள் ஐசியூ வார்டு கூட்டிகிட்டு போனோம். ஆன்ஜியோ பண்ணோம். ஆன்ஜியோ பண்ண பண்ண ஒரு ஸ்டெட் வைக்கணும்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் மைல்டு அட்டாக்கு தான் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அப்போ அதே போல் நாங்கள் அங்கே ஜெபிச்சோம். ஆனால் ஐசியூவில் 5 நாள் அவங்க இருந்தாங்க. அவங்களுக்கு முன்னாடி வந்தவங்களும் சரி, பின்னாடி வந்தவங்க எல்லாரும் ஐசியூலேருந்து வீட்டுக்கே டிஸ்சார்ஜ் ஆகி போயிட்டாங்க. ஆனால் அம்மா ஐசியூலேருந்து வரவே இல்லை. வியாழன் வெள்ளி 2 நாள் நல்லா இருந்தாங்க. சனிக்கிழமைக்கு அப்புறம் தான் எங்களுக்கு தெரிய வந்துச்சு, இது ஒரு பிசாசோட போராட்டம் தான், இது மரித்து போன ஆவி வந்து போராடுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை அதிகாலையில் ஆண்டிக்கு நான் ஃபோன் பண்ணி ஆண்டியும் நானும் காலையில் 5 மணிக்கு நாங்கள் 2 பேரும் சேர்ந்து ஐசியூ வார்டில் ஜெபிச்சோம். ஆனால் ஐசியூ வார்டில் அம்மா மட்டும்தான் இருந்தாங்க, வேறு யாருமே இல்லை அந்த இடத்துல. கர்த்தருடைய கிருபையினால் என்னை அந்த ஐசியூக்குள்ளே ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு சாயந்தரம் 6 மணிலேருந்து காலையில் 7 மணி வரைக்கும் நான் ஐசியூலேயே தான் இருந்தேன். ஏன்னா அவங்க வெளியவே விடல, அவ்வளோ ஒரு போராட்டம். நர்ஸுகள்லாம் திட்டுறாங்க அம்மாவை, அவங்க கோஆப்ரேட் பண்ண மாட்டேங்கிறாங்க. மெடிசன் ஒவ்வொரு பிரச்சனை உண்டாயிட்டே இருக்குது. கிட்னி பாதிக்குது, யூரினரி இன்ஃபெக்ஷன் ஆயிருச்சு, லிவரில் ஃபங்க்ஷன் ஆகுது, அப்புறம் நுரையீரலில் வந்து ப்ராப்ளம் ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு இதுக்கு ஆன்டிபயோட்டிக் போட்டுகிட்டே இருக்கிறாங்க. ஆனால் அவங்க நார்மல் ஆகவே இல்லை. ஆண்டியும் நானும் ஜெபிச்சதுக்கப்புறம் திங்கக்கிழமை அன்னைக்கு காலையில் வந்துட்டு ஆண்டி வந்து அந்த மரண ஆவியை உடச்சி ஜெபிச்சாங்க. ஜெபிச்சதுமே அவங்க நார்மலாக இருக்காங்க, நீங்கள் வார்டுக்கு ஷிஃப்ட் பண்ணிக்கிங்க அப்படின்னாங்க. 2 நாளையில் வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துட்டோம். கூட்டிகிட்டு வந்துட்டு ரொம்ப போராட்டம், அவங்க கால் நடக்க முடியாமல் போயிருச்சு. அப்புறம் போன வாரம் நான் சனிக்கிழமை அன்னைக்கு ஆண்டி வீட்டுக்கு ப்ரேயருக்கு வந்தாங்க. கிணத்துக்கடவு வந்து ப்ரேயர் பண்ணாங்க. ப்ரேயர் பண்ணும்போது முதல்ல வீட்டுக்குள்ளே வந்ததுமே சொன்னாங்க, மா வீட்டுக்குள்ளே வந்து சர்ப்பம் தெரியுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. வீட்டை வந்து சுத்திகரித்து ஜெபம் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ ஜெபம் பண்ணும்போது அப்போ வீட்டு நிமித்தமாக தான் போராடுது, இது வந்து ஒரு மரணத்தின் ஆவி தான் இவ்வளோ தூரத்துக்கு வந்து பிரச்சனை உண்டாக்குது, ஹார்ட் ப்ராப்ளம் வந்திருக்குன்னு சொல்லி ஆண்டி சொன்னாங்க. சொல்லிட்டு அந்த மரணத்தின் ஆவி ஆண்டி கட்டி கட்டி ஜெபம் பண்ணி உடச்சி ஜெபம் பண்ணுனாங்க. ஜெபம் பண்ணுனதுமே அவங்க நார்மல் ஆயிட்டாங்க. அப்புறம் காக்கா வந்து அவ்வளோ காக்கா சனிக்கிழமை போன ஆண்டி சொல்கிறதுக்கு முன்னாடி அந்த எங்கள் வீட்டை சுற்றிலும் ஒரு 100 காக்காவாவது இருக்கும். அவ்வளோ காக்கா பறந்துட்டே இருந்துச்சு மேலே. அப்புறம் ஆண்டி அதே வீட்டுக்குள்ளே வந்ததும் ஆண்டி சொல்கிறாங்க, அம்மா காக்கா தெரியுதுமா, இது வந்து மரண போராட்டம், ஜீவனை எடுக்கிறதுக்கு போராடுது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அப்போ நான் வந்து ஜெபிச்சேன், ஏசப்பா எங்கள் அப்பாவை தான் நான் இழந்துட்டேன், ஆனால் எங்கள் அம்மாவை நான் இழக்க விரும்பலை, என் சந்ததி சந்ததியை பார்க்கணும்னு சொல்லி நான் உத்தரவாதத்தோடு நான் ஜெபம் பண்ணினேன். எங்கள் அம்மாவை நான் மீட்டு எடுத்துடணும்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணினேன். அதே போல் ஆண்டியும் வந்து அம்மாக்காக ரொம்ப போராடி ஜெபம் பண்ணாங்க. அந்த மரண கட்டை உடச்சி ஜெபம் பண்ணினாங்க. ஜெபம் பண்ண அடுத்த செகண்டே அவங்கள எல்லாமே நார்மல் ஆயிருச்சு. நேற்று மறுபடியும் ரீசெக்கப் போயிருந்தப்போ கிட்னியில் எந்த ப்ராப்ளம் இல்லை, டேப்லெட் எடுக்க வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. ஹார்ட்லேயும் வந்துட்டு நான் 7 டேப்லெட் கொடுத்துருந்தாங்க ஹார்ட்டுக்கு சாப்பிட்ற சொல்லி. ஆனால் 7 டேப்லெட்லேருந்து இப்போ 3 டேப்லெட் மட்டும் சாப்பிட்டா போதும், டேப்லெட் எல்லாம் நீங்கள் மெடிசன்ஸ் எடுத்துக்கவே வேண்டாம்னு சொல்லிட்டாங்க. இப்போ எல்லாம் நார்மலாக இருக்காங்க. நடக்க முடியாமல் 2 பேர் சேர்ந்து தான் கைப்பிடிச்சி அவங்கள கூட்டிகிட்டு போகணும். ஆனால் இன்றைக்கி அவங்களே தனியாக நடக்கிற அளவுக்கு ஆண்டவர் கிருபை செஞ்சிருக்கிறார். கர்த்தருக்கு கோடான கோடி நன்றிகளை செலுத்துகிறேன்.